நீலாதுங்கஸ்தனகிரீ சுத்திய போக்தியகிருஷ்ணம் பாராத்யம் ஸ்வம் சதஸ்ரசக்தி முத்யாபயந்தி சோஷிஷ்டாயாம் சிரஜி நிகிலிதம் யாபலாகிருஷ்ய புங்க்தே கோதா தஸ்மை நமைதம் பூய ஏவாஸ்து பூயக. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடியருளவல்ல பல்வளையாய் நாடினீ வெங்கடவர்க்கு என்னை விதியென்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. மது நிறைந்த மார்கழி திங்களே ஒன்பதாவது நாள் பாசுரம். தூமணி மாடத்து சுற்றும் விளக்கரிய தூபம் கமழும் துயிலனமேல் கண் வளரும் மாமான் மகளே மணிக்கதவும் தாழ்திறவாய். மாமீர் அவளை எழுப்பீரோ உன்மகள்தான் ஊமையோ அன்றி செவிடோ அனந்தலோ ஏமப்பெருந்துயில் மந்திரப்பட்டாலோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோ ரம்பாவாய். இப்போ எட்டு நாட்களில் விதவிதமாக சொல்லி எழுப்பிட்டா தோழிய. அந்த தோழி எந்திருக்கிறதா இல்லை. சென்ற பாசுரத்திலே ஒவ்வொன்றாக பாடினால் பறவைகள் எழுந்து விட்டன. முனிவர்களும் யோகிகளும் எழுந்து ஹரிநாமத்தை சொல்லி கொண்டிருக்கிறார்கள். வடபத்திரசாயி கோயிலிலே பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலிலே வெள்ளை விழிசங்கம் முழங்கிவிட்டது. எல்லோரும் நாமாவளியை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நான் என்னுடைய தோழிகள் எல்லோரும் புறப்பட்டு விட்டார்கள். அவர்களை நிறுத்தி கொண்டு நம்முடைய தோழி ஒருத்தியை விட்டு விட்டு நாம் மாத்திரம் போய் பகவானை அனுபவிச்சா நல்லா இருக்காதுன்னு உன்னை எழுப்புறேன். ஆனால் நாம் எப்படிப்பட்டவனை பார்க்க போறோம் தெரியுமா? தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் எல்லோருக்கும் தேவர்களுக்கெல்லாம் தேவனாகி அவன் என்னவெல்லாம் பண்ணியிருக்கான் தெரியுமா? மாவாய் பிளந்தான், மல்லரை மாட்டினான். அப்படிப்பட்டவனை பார்க்க போறோமேன்னு சொல்லி இப்படியும் எந்திருக்கிறதா இல்லை. இப்ப சொல்றா அடுத்தாப்புல, தூமணி மாடத்து சுற்றும் விளக்கரிய தூபம் காலம் துயிலன மேல் கண் வளரும். தூமணி மாடம் சுற்றும் விளக்கரிய, துளசி மாடம் இருக்கு பக்கத்துல தூமணி மாடம், அதை சுற்றி தீபங்களெல்லாம் போட்டு விட்டார்கள். காலம்பரை எழுந்து ஆட்சியர்கள் வந்து எழுந்து வாசத்தளிச்சு மாடத்திலே விளக்கேற்றி தூ தூபம் கமல நல்ல வாசனையெல்லாம் போட்டு விட்டு சூடம் சாம்பிராணி சாம்பிராணியெல்லாம் ஏற்றி வைத்தார்கள். அதெல்லாம் அந்த வாசனை கேட்டும் துயிலனை மேல் கண் வளரும். இன்னைக்கு அப்ப இவ்வளவு முதல்ல சத்தம், அவ்வளவு சத்தம் போட்டாச்சு, பறவைகள் கத்துகின்றன, அடியவர்களெல்லாம் நாமகோஷம் எழுப்புகிறார்கள், கோவிலிலே வெள்ளை விழிசங்கு ஒலிக்கிறது, யோகிகளெல்லாம் மெல்ல எழுந்து ஹரி என்று பேரார்வம் எழுப்புகிறார்கள். வீட்டுக்குள்ளே தயிர கைகோசை கை வளையோசை கேட்க உடலிலே அணிந்திருக்கக்கூடிய ஆபரணங்கள் எல்லாம் குலுங்க நாராயணமூர்த்தியினுடைய புகழை பாடிக்கொண்டு தயிரை கடைகிறார்கள். அந்த தயிரரவம் கேட்டும் தூங்கிக்கிட்டு இருக்க. அதெல்லாம் போயிடுத்து. சரி, காதுதான் கேட்கல, வாசனையாவது தெரியாதா? தூமணி மாடத்து சுற்றும் விளக்கரிய தூபம் கமழும் துயிலனை மேல் கண் வளரும். அந்த தூப தீபங்களெல்லாம் போட்டு அந்த வாசனை திரவிங்க வாசனை, அந்த புகையுடைய வாசனை கூட உனக்கு கேட்கலையா மாமன் மகளே? அது உறவு சொல்லி சொல்றான். மணிக்கதவம் தாழ்திரவாய். எந்த கதவை திறந்துட்டு வரமாட்டியா? இவளை எழுப்பி எழுப்பி பார்த்தா வெந்திருக்கிறதா தெரியல. ஆனால் ஏற்கனவே அம்மா எந்திருந்துட்டா. அவன் எந்திருந்து தயிரை கடையிறா, வாசல் தெளிச்சாச்சு, மணி மாடத்தில் விளக்கு வச்சுட்டா, தூப தீபங்கள் சாம்பிராணி எல்லாம் போட்டாச்சு. அதனால் இப்போ இவ்வளோ நீ பண்ணிட்டு உன்னுடைய பொண்ணை எழுப்பாமல் இருக்கியேங்கிறதுக்கு மாமீர் அவளை எழுப்பீரோ. உம்மகள் தான் ஊமையோ அன்றி செவிடோ. உன்னுடைய பொண்ணானவள் ஊமையோ? நான் இவ்வளோ தூரம் கத்தின்னு இருக்கேன், வந்துடுறேன்னு ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதா? ஊமையோ அன்றி செவிடோ. நாங்கள்லாம் கூட்டமாய் எல்லாரும் ரா ராமாவளியை சொல்லிக்கொண்டு பகவானை பற்றி பாடிக்கொண்டு அவளை எழுப்புகிறோமே, அந்த குரல் கூட கேட்கலையா? இத்தனை சத்தமும் கேட்கலையா அவ செவிடோ? அனந்தளோ? ஏதாவது பித்து பிடிச்ச மாதிரி படுத்திருக்காளா? ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ? ஏம பெருந்துயில் எப்படிப்பட்ட மந்திரம்? மந்திர ஏம பெருந்துயில்னா என்ன அர்த்தம்னா, மந்திரிச்சு விட்ட மாதிரி, மந்திரம் போட்டவ தூங்குற மாதிரி. தூங்குறதுக்குனே ஒரு மந்திரம் பின்னால சொல்லுவாவ.
அடுத்த பாசுரத்தில் சொல்லுவார் அந்த தூக்கத்தை பற்றி சொல்லும்போது, ஏம பெருந்துயில், இவளுக்கு யாரோ மந்திரிச்சு விட்டு அப்படியே தான் தூங்குறாளோ, ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாலோ. சரி, அப்ப என்ன பண்ணணும்? மாமாயன் மாதவன். மாமாயன் மாயங்களுக்கெல்லாம் த அதிபதி, தலைவன். என்னென்ன உலகத்துல என்னென்ன மாயங்கள், ஏன்னா அவனுடைய நடத்துறது அத்தனையுமே மாயம்தான். கிருஷ்ணனுடைய செயல்கள் எல்லாமே மாயம்தான். பின்னால் சொல்லும்போது மாயனை மண்ணு வடமதுரை மைந்தனைன்னு பின்னால் பாடுவார். அப்படிப்பட்ட மாயங்களுக்கு அதிபதியான மாமாயன் மாதவன். மாதவம் செய்பவர்களுக்கு அவன் மாதவன், தவசீலர்களுக்கு எளிமையானவன், மற்றவர்களுக்கு அரியவன். தவமும் பக்தியும் நாம சங்கீர்த்தனம் பண்ணுபவர்களுக்கும் அவன் எளியவனாக இருப்பான், மற்றவர்களுக்கு அரியவன். அதனால மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும். அவனுக்கு அவனுக்கு சொல்றதற்கு பல நாமங்கள் இருக்கு. குறைஞ்சபட்சம் இதையாவது சொல்ல, மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவீன்றேலோ ரம்பாவாய். அப்படிப்பட்ட நாமாக்களை சொல்வதற்காது எந்திருக்க மாட்டியா என்று தன்னுடைய தோழியை எழுப்புகிறார். இந்த இதில் என்னன்னு கேட்டால், இந்த பாசுரத்தில் உள்ள சிறப்பு என்னன்னு கேட்டால், இது வரைக்கும் தோழியை பாடி பாடி நேரடியாக தோழியை எழுப்பி பார்த்தா எந்திருக்கல. அப்போ மாமீர் அவளை எழுப்பீரோ, நாங்கள்லாம் கத்தி பார்த்துட்டோம் வெளியிலேருந்து, கதவை திறக்கிற மாதிரி தெரியல. மணிக்கதவும் தாழ்திரவாய்னா நான் வாசல்ல இருந்து கேட்குறோம், இவ்வளோ தூரம் காட்டுறோம், வெளியில் எத்தனையோ சத்தங்கள் இருக்குது, எல்லோரும் நாம சங்கீர்த்தனம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள், கோயிலில் மணி அடித்தாகிவிட்டது, சங்கு முழங்கி விட்டது, பறவைகளெல்லாம் கீசு கீசு என்று கத்தி கொண்டு இருக்கின்றன. உன்னுடைய தாயானவள் தயிர் கடையிறா, அந்த சத்தம் ஒரு பக்கம் எனக்கு இங்கே கேட்கறது, மாடத்திலே விளக்கெரிகிறது, தூபங்கள் போட்டு துளசி மாடத்திலே சாம்பிராணி மாதிரி போட்டு வச்சிருக்கிறார்கள், அந்த வாசனை இருக்கு. உனக்கு நுகர்வு வாசனையும் இல்லை, செவியில உன்னுடைய செவியிலே இந்த மாதிரி சத்தங்களும் கேட்கல. இதையெல்லாம் மீறி நீ தூங்கி கொண்டிருக்கிறாயே, எனக்கு சந்தேகமா இருக்கு. என்ன சந்தேகம் தெரியுமா? ஏம அப்ப அந்த சந்தேகத்தை நேரடியாக இவட்ட தூங்கிட்டு இருக்காளே, இவட்ட சொல்லி பிரயோஜனம். மாமீர் அவளை எழுப்பீரோ, நீங்களாவது எழுப்பக்கூடாதா? இப்படி தூங்குறாளே.
உன் மகள் தான், உன் பொண்ணு ஊமையோ? நான் இது வரைக்கும் நல்லா பேசின்னு தானே இருந்தா, இவ்வளவு சத்தம் போட்டு எல்லாரும் சொல்லும்போது வந்து ஏதாவது ஒரு வார்த்தை வந்துடுறேன்னோ எழுந்து வரேன்னோ ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதா? பேச மாட்டேன். ஊமையோ அன்றி செவிடோ, இல்லாட்டி காது கேட்காத இருக்காளோ, அல்லது ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாலோ, ஏதாவது மந்திரம் மந்திரத்தில் மந்திரிச்சு விட்டது மாதிரி தூங்குறாளே. மாமாயன் மாதவன். ஏன்னா எல்லா வகையான மாயங்களுக்கும் அதிபதியான அவனை அவனுடைய நாமாவை சொன்னால் எந்த மாயமும் ஒன்றும் பண்ணாது, எந்த மந்திரமும். அதனால தான் மாமாயன் மாதவன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோர். அந்த நாமாவளை சொல்றதுக்காக எந்திருக்க வேண்டாமா என்று தன்னுடைய தோழியை எழுப்புகிறாள். இதை இதில் ஒரு நுட்பம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்முடைய ஆத்மா தூங்கி கொண்டிருக்கிறது. இப்போ மாமீர்னு மாமீர் அவளை எழுப்பீரோங்கிறாள. இந்த இடத்துல மாமீருங்கிறது யாருன்னு கேட்டால் நம்முடைய ஆச்சாரியன் தான். நம்முடைய ஆச்சாரியன் மூலமாக நமக்கு பகவான் சொல்ற, நாச்சியார் சொல்கிறார், நீங்களாவது அவனை கடை தேற்றுவதற்காக தூங்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த ஜீவாத்மாவை நீங்கள் தட்டி எழுப்பி பெருமாளுடைய நாமாவை சொல்ல வைங்கோ அப்படிங்கிறதா கூட எடுத்துக்கலாம். இது மாமீர்னு அழைக்கிறது யாரை சொல்கிறான்னா, நமக்கு ஆச்சாரியன் ஒரு தாய் தந்தை ஸ்தானத்தில் உள்ளவர் தான். அதனால் மாமீர்னு சொல்கிறது நம்முடைய ஆச்சாரியனை சொல்கிறான்னு கூட எடுத்துக்கலாம். மாமீர் அவளை எழுப்பீரோ, தூங்கிட்டு இருக்கக்கூடிய நம்முடைய இந்த ஆத்மாவை எழுப்பீரோ. என்ன ஆயிடுத்து இந்த ஆத்மா? ஊமையோ அன்றி செவிடோ அனந்தலோ. மந்திரம் போட்டுவிட்டு தூங்குறதா இது? இத்தனை வெளி சூழ்நிலைகளையும் வெளியில எல்லா வகையான பெருமாளுடைய நாமாவளியெல்லாம் கேட்கறது. பறவைகள் கூட கீசு கீசு என்று கத்தும் போது என் காதில் கேசவான்னு வளருது, அப்படி கத்தி கொண்டு போகிறது. இந்த ஆத்மாவானது உறங்கி கொண்டிருக்கிறது. இதை எழுப்பி மாமாயன் ஆகிய மாதவனை வைகுந்தன் இருக்கக்கூடிய நீ வந்த இடம் அதுதான். நாமம் பலவும் நவீன்றேலோ ரம்பாவாய். அதை சொல்வதற்காகவாது அவளை எழுப்புங்கோ அப்படின்னு சொல்லி சொல்வதாக இந்த பாசுரம் அமைகிறது என்று கூறி நிறைவு செய்கிறேன். திருவாடிப்பூரத்து ஜெகத்துதித்தால் வாழியே, திருப்பாவை முப்பதும் செப்பினால் வாழியே, பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண்பிள்ளை வாழியே, பெரும்புதூர் மாமுனிக்கு பின்னானால் வாழியே, ஒன்னூற்று நாற்பத்து மூன்று உரைத்தால் வாழியே, உயரங்கற்கே கண்ணி வந்தளித்தால் வாழியே, மறுவாழும் திருநெல்லி வயநாடு வாழியே, வன்புது நகர்கோதை மலர்ப்பதங்கள் வாழியே, வசுதேவ சுகந்தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய ஏதசே ரகுநாதாய நாதாய சீதாயா பதே நமக. கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகீ நந்தனாய ஜெய நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக. ஆபதாம கர்தாரம் காதாரம் சர்வதம்பதாம் லோகாபிராமம் ஸ்ரீராமம் பூயோ பூயோ நமாமிகம். அச்சுதானந்த கோவிந்தா ரமோச்சாரண பஷ்ய நசியந்தி சகலாரோகா சத்யம் சத்யம் வதாம்யகம். காயேன வாச்சா மனசேந்திரியைர்வா புத்தியாத்மனா வா பிரகிருதே சுவாவா கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமான் நாராயணாய சமர்ப்பயாமி. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். கோவிந்தராம சங்கீர்த்தனம். கோவிந்தா ஹரி கோவிந்தா.